என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கை பாதையிலே ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் உங்களை அக்கினியாய் சூழ்ந்து கொள்ளலாம். மகா கொடிய இக்கட்டில் நீங்கள் அகப்பட்டது போல் உங்கள் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உங்கள் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்து போகலாம். நீங்கள் கடந்து செல்லுகிற அதே சோதனையின் உபத்திரவத்தின் பாதையில் இப்படியெல்லாம் மகா ஆபத்துகள் நேரிடலாம். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மகா தீவிரமாய் பொங்கி வரும் தண்ணீர்கள் சூழ்ந்து கொள்ளலாம். ஒருவேளை ஐயா உங்கள் பிள்ளைகளை உங்கள் குடும்பத்தை மகா தீவிரமாய் பொங்கி வருகிற தண்ணீர்கள் போன்று பல்வேறு பிரச்சனைகள், சோதனைகள், போராட்டங்கள் பெரும் தண்ணீர்கள் போல் சூழ்ந்து கொண்டதே. இந்த புரண்டு வரும் ஆறுகளையும் தண்ணீர்கள் போல் சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளையும் எப்படி நானும் என் வீட்டாரும் கடந்து போய் தப்பி பிழைப்போம் என்கிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை கொடிதான அக்னி சூளையே ஆனாலும் சரி, சிங்க கெபியே ஆனாலும் சரி, ஆறுகளோ அக்னி சூளையோ உங்கள் வாழ்க்கையில் கடக்கவே முடியாது போல் தோன்றுகிற செங்கடலோ அல்லது வானளாவ நின்று பயமுறுத்தும் எரிகோ கோட்டையோ, பயப்படாதிருங்கள், எவ்வளவேனும் கலங்காதிருங்கள், ஜெபியுங்கள். இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானை நோக்கி ஜெபியுங்கள். அவரோடு நீங்கள் ஜெபத்தின் மூலமாக பேசுகிறீர்கள். ஐயா, ஜெபத்தின் மூலமாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் அந்த அற்புதமான தேவனோடு பகிர்ந்து கொள்ளுகிறீர்கள். அவர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து, நீங்கள் யாதொன்றையும் குறித்து கவலைப்படாமல், நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதீர்கள் என்று சொல்லுகிறாரே. பாருங்கள், பல்வேறு உபத்திரவங்களோடு துன்பங்களோடு சத்ரு உங்கள் மேல் உங்கள் பிள்ளைகள் மேல் மின்னலை போல விழுந்தாலும், ஐயா விழுந்தாலும் சத்ரு சத்ரு உங்கள் பிள்ளைகள் மீது உங்களை அழிப்பது போல், உங்களை கெடுப்பது போல், உங்களை நிர்மூலமாக்கி போடுவது போல மின்னலை போல விழுந்தாலும் சர்வ சிருஷ்டிக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. யார் சொல்றதை நம்புறீங்க? பயமுறுத்துற மின்னலையா ஐயா, சீறி வருகிற சிங்கத்தையா, அல்லது வந்து உங்களை சுற்றிலும் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளையும் நம்புகிறீர்களா? அல்லது ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொன்னாரே அவரை நம்புங்கள். ஒருவேளை தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும், ஒருவேளை பயம் நம்மை வந்து சூழ்ந்து கொள்ளக்கூடும். ஆனாலும் நிமிர்ந்து எழுந்து வைராக்கியமாய் நில்லுங்கள். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான், சர்வ சிருஷ்டிக்கும் சிருஷ்டிகர்த்தா என்னோடு இருக்கிறார் என்று சத்துருவின் சகல வல்லமைகளையும் ஐயா இந்த எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ள நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்கிறார் இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன். காரணம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த எல்லா சிருஷ்டிகளையும் சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தாவே உங்களோடு இருக்கும் போது உங்களுக்கு எதிராய் நிற்பவன் யார் சொல்லுங்க? எல்லா சிருஷ்டிகளையும் ஐயா ஆழ்கடலையும் அக்னி சூளையையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள சிருஷ்டி கர்த்தாவே என்னோடு இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுங்க அருமையான தேவ பிள்ளைகளே. பாருங்கள், ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் இப்படியாக உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். தண்ணீர்களை கடக்கும் போது ஐயா அது போன்ற பல்வேறு பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்களை கடக்கும் போது ஒருவேளை ஆயிரம் பேர் உங்கள் பக்கத்திலும் பதினாயிரம் பேர் உங்கள் வலது பக்கத்திலும் விழுந்து அழிந்து போகலாம். நீ தண்ணீர்களை கடக்கும் போது உன்னோட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. எப்படி சார் பற்றாம இருக்கும்? அவரே எல்லாவற்றிற்கும் அதிபதியாக, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான், சகல ஆளுகைக்கும் அதிகாரத்திற்கும் பாத்திரர் உங்களோட இருக்கும் பொழுது இது ஒன்றும் உங்களை நெருங்காது. அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை அற்புதமான காரியத்தை சொல்லுகிறார் பாருங்கள். நம் இரட்சகரும் ஆண்டவரும் சர்வ சிருஷ்டிக்கும் கர்த்தாவான நம் ஆண்டவரே சொல்லுகிறார், என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவரையே நோக்கி ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம். நமக்கு ஒத்தாசை வரும். கன்மலையை நோக்கி, பர்வதங்களை நோக்கி பார்ப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த சிருஷ்டி கர்த்தாவிடம் இருந்து நமக்கு ஒத்தாசை வரும். ஜெபிப்போம் அருமையான தேவ பிள்ளைகளே, ஜெபிப்போம், ஜெயம் எடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வைப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்கள். எந்த நிலையில் இருக்கிறீர்களோ, சிலர் முழங்கால் படியிட முடியாதவர்கள் உங்கள் நிலையிலே இருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். என் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஐயா உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. பல்வேறு பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் சூழ்ந்த சூழ்ந்த சிச்சுவேஷன்ஸ்ல ஐயா, சூழ்நிலையில் உம்மை நோக்கி பார்க்கிற இந்த ஒவ்வொரு பிள்ளைகளின் மீது நீர் இரக்கமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, எங்களுக்கு கற்பனையில் நினைத்து பார்க்க முடியாத பிரச்சனைகள் ஐயா, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில நினைத்து கூட பார்க்க முடியாத சகல விதமான உபத்திரவங்களும் பிரச்சனைகளும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருப்பது என் தேவனே நீர் அறிவீர். உம்மை விசுவாசிக்கிறோம் சுவாமி. ஐயா, இவர்களை எல்லா பாடுகள், உபத்திரவங்கள், குடும்ப பிரச்சனைகளில் இருந்து நீர் விடுவிப்பீர் என்று விசுவாசிக்கிறோம். எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழிலே என் தெய்வமே நீர் சொன்னது போல, இதோ நீரே அப்பா, நீரே மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், நாங்கள் விசுவாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எப்படியே சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனைகளுக்கு விரோதமாய், உங்கள் பிரச்சனைகளுக்கு விரோதமாய் ஆவியின் பட்டயத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். ஐயா, இந்த உலகத்தில் இது போன்ற பட்டயம், இது போன்ற வல்லமையுள்ள ஆயுதம் ஒன்றுமே இல்லை. தேவ வசனத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். ஐயா, நீங்க சொன்னது போல முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு எரேமியாவிலே சொன்னது போல, இதோ மாம்சமான யாவருக்கும் நீரே தேவனாகிய கர்த்தர். ஐயா, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாசிக்கிறோம். எங்களுக்காக எழுந்தருளும் ஆண்டவரே. ஐயா, எங்கள் பிள்ளைகளுக்காக எழுந்தருளும் என் தேவனே. எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்கள் உபத்திரவங்களுக்காக, எங்களை சுற்றிலும் சூழ அக்னி போல் நிற்கிற எல்லா உபத்திரவங்களுக்காகவும் நீர் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இதோடு நிர்மூலமாகும்படியாய். ஐயா, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் நீ சொன்னீங்களே. எங்கள் தேவனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் ராஜாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. இப்பொழுதும் பல்வேறு பிரச்சனைகளோடு பல்வேறு உபத்திரவங்களோடு இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் என் தேவனாகிய கர்த்தருடைய காருண்யம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஐயா, அனுக்கிரகம் செய்கிற, உதவி செய்கிற துணையாளராய் வருகிற பரிசுத்த ஆவியானவர் இவர்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீரே ஐயா எங்களை சிருஷ்டித்த சிருஷ்டித்த சிருஷ்டிகர்த்தா ஐயா, நீரே எங்களை உருவாக்கினவர். நீரே எங்களை பார்த்து பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்னுடையவள் என்று சொன்ன உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கிறார்கள் சுவாமி. உம்மை நோக்கி பார்க்கிற இந்த ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் என் தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஐயா, சத்துருக்கள் எல்லாம் சிதறடிக்கப்படும்படியாய், இவர்களை சுற்றிலும் சூழ வெள்ளம் போல் சூழ்ந்திருக்கிற ஆறுகளைப் போல் புரண்டோடி இவர்களை அழிக்க நினைக்கிற, அக்னி போல் இவர்களை இவர்கள் குடும்பங்களை பிள்ளைகளை சுட்டரிக்க நினைக்கிற எல்லா சத்துருவின் வல்லமைகளுக்கும் எதிராக சர்வ வல்லமையுள்ள தேவன் எங்கள் ராஜாதி ராஜா, ஓ லார்ட், இந்த பிள்ளைகளை நீரே பெயர் சொல்லி அழைத்த எங்கள் தேவன் எழுந்தருளுவீராக. இவர்கள் எல்லாம், இவர்கள் பிரச்சனைகள் எல்லாம் சிதறடிக்கப்படும்படியாய் கர்த்தரே எழுந்தருளுவீராக, எழுந்தருளுவீராக. ஐயா, இந்த பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கிற, உம்மை நோக்கி விசுவாசத்தோடு பார்க்கிற ஒவ்வொருவர் மீதும் இன்று ஒரு பெரிய கிருபை இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய காருண்யம் இறங்கி வரட்டும் ராஜா, உம்முடைய இரக்கம் இறங்கி வரட்டும் ஐயா. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன என் தேவன் இவர்களுக்கு வலப்பக்கத்தில் நிற்பீராக. ஐயா, வீட்டை விட்டு சொல்லு கேளாமல் கடந்து சென்றிருக்கிற பிள்ளைகள், ஈவன் கணவன்மார் ஐயா, தவறான வழியிலே சென்று கொண்டிருக்க குடும்ப உறுப்பினர்களை நோக்கி உம்முடைய பரிசுத்த தூதர்கள் செல்லும்படியாய் செல்லும்படியாய் ஐயா நன்றி செலுத்துகிறோம். இந்த சிறியரில் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய தூதன் என் பிதாவின் முகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறான் சொன்னீங்களே, அந்த மகத்துவமான தூதர்கள் இவர்கள் குடும்பங்களுக்காக பிள்ளைகளுக்காக இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் உடைக்கப்படும்படியாய் ஐயா, எத்தனையோ பிரச்சனைகள் கடந்து சென்றிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய மகிமையின் கரம் கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும்படியாய் உம்முடைய நீதியின் வலது கரத்தை கர்த்தர் அசைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எத்தனையோ பாடுகளில் இருக்கிற ஐயா, எத்தனையோ அரசாங்கங்களில் இருந்து வர வேண்டிய நல்ல செய்திகள் வராதபடி தவிக்கிற, ஓ கிடைக்க வேண்டிய வேலைகள் கிடைக்காதபடி தவிக்கிற, உபத்திரப்படுகிற உம்முடைய பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்களுக்காக நாட்டின் சட்டங்களை ஐயா, நிறுவனங்களின் சட்டங்களை கர்த்தர் மாற்றும்படியாய், திருத்தும்படியாய், இவர்கள் பிள்ளைகளுக்காக காரியங்களை மாறுதலாய் முடிய செய்யும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் எழுந்தருளுவீராக. உம்மை நோக்கி பார்க்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று வாசிக்கிறோமே ஐயா. உம்மை நோக்கி பார்த்தவர்கள் முகங்கள் எல்லாம் பிரகாசமடைந்தன என்று வாசிக்கிறோமே. அப்படியே இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய முகங்களும் பிரகாசிக்கும்படியாய், இவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, இவர்களில் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் பாதுகாப்பீராக ஐயா. இவர்களை அள்ளி அணைத்துக் கொள்வீராக சுவாமி. யார் யார் வெட்கத்தில் இருக்கிறார்களோ, யார் யார் அவர்களுடைய பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகளினாலே வெட்கத்தில் இருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் வெட்கத்திற்கு பதிலாக, அவர்கள் அடைந்த வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஓராயிரம் பிரச்சனைகளோடு வந்திருக்கிற, சுட்டெரிக்கும் அக்கினியாய் சூழ்ந்து கொண்ட பிரச்சனைகளோடு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே உம்முடைய நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவர்கள் ஜெயம் கொள்ளும்படியாய், ஜெயம் கொள்ளும்படியாய், சகல கிருபையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொள்ளும்படியாய் இவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆளுகை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உம்முடைய ஜெப வீட்டிலே கொண்டு வந்து மகிழச் செய்வீராக. உம் கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென்.